ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு nine zero two five nine one two three four five double nine four one nine eight seven eight four one.
ஒரு கிக் பண்ணோடனே பால் போய் அந்த கோல்ல விழுந்ததுக்கு அப்புறமா பிகில் உங்களுக்கு ப்ரௌடா இருக்கு, நீ ஆக்ட் பண்றது, நீ சூப்பரா பண்ணியிருந்த அப்படிதான் சொன்னாங்க. எனக்கு என்னமோ என்ன நாளைக்கு யாருமே பார்க்க வர மாட்டாங்களோன்னு தோணுது. காலையில டூ ஹவர்ஸ் ஆகும் அந்த மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்கு. அவரோட டேப்ல வந்து வா பில்டிங் கேம் விளையாடலன்னு சொல்லி எங்க என்னை கூப்பிட்டு ஐடியா கேட்பாரு. நானே நான் வந்து நானா அவர்கிட்ட போய் ஜாலியாக அவர் என் கூட பேசுறாரு, நான் அவரு கூட பேச, அதுவே எனக்கு ஒரு மெமரபிள் திங் தானே. எனக்கு ஷெரின் தான் ரொம்ப பிடிச்சது.
சரி.
சில பேர் அதுல மென்டல் மாதிரியும் பிஹேவ் பண்ணவங்களும் இருக்காங்க. அவங்களை கழுவி கழுவி ஊற்றிருப்பேன் நான். பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. I can show you incredible things, magic, madness, heaven, sin. Saw it there and I thought, oh my God, look at that face. You look like my next mistake. Love's a game, wanna play. Dubbing பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்.
பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு ஹாஸ்டலில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அது கதையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் ப்ரோ.
இல்லை,
பயமே இல்லையா கொஞ்சம் கூட? யா
கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. சரி Ajith அங்கிளை பார்க்க போகிறோம், அவர் என்ன சொல்ல போறாருன்னு மட்டும்தான் எனக்கு தாட்.
ம் சரி, என்ன சொன்னார் சார்? கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து சினிமா ரூல் ரூல் பண்ணிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி குட்டி ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையான விஷயம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட் குட்டி பாப்பா மோனிகா நம்ம கூட இருக்காங்க. க்யூட்டாக ரெட் கலர் ட்ரெஸ்லாம் போட்டிருக்காங்க. Welcome பண்ணிடலாம். Hi, welcome to my show.
Hi uncle,
Uncle uncle வயசாயிருச்சு. சரி ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல் Greek.
க்ரீச் red red
ஆமாம், பார்த்தீங்கன்னா நானே இப்போ தான் கண்டுபிடிச்சேன். Red red black black super.
black black க்ரீச்.
சரி, நார்மலாக இன்டர்வியூ ஆரம்பிக்க வேணாம். பொண்ணுங்களுக்கு பொதுவாகவே செல்ஃபி எடுக்கணும் ரொம்ப பிடிக்கும்ல? ம் ஆமாவா?
ஆமாம்,
ஓகே, நான் நான் போசஸ்லாம் சொல்கிறேன். நான் ஒரு ஒன் டு டென் வந்து கவுண்ட் பண்ணுறேன். செல்ஃபி வந்து அங்கே கொடுக்கணும். ஓகேவா? கேமரா பார்த்து ரெடியா?
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா? One two three four five six seven eight nine ten. Ten out of ten. Super. Cinema industry எப்பயுமே அவங்க பெரியவங்ககிட்ட கேட்கணும். நாங்கள் என்ன கேட்போம்னா, உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஆசை இருக்கா, இல்லை பெரியவனான ஆசை இருக்கான்னு கேட்போம். பட் நீங்கள் இப்போயே சின்ன பொண்ணாக தான் இருக்கீங்க. உங்களுக்கு எப்போ ஆசை வந்துச்சு சினிமா நடிக்கணும்னு சொல்லி?
நான் என்னோட சிக்ஸ் இயர்ஸ்லேயே எனக்கு ஆக்ட் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ம் சிக்ஸ் இயர்ஸில் ஆரம்பிச்சிச்சா? நான்லாம் சிக்ஸ்த் இயர் படிக்கும்போது நான் என்ன ஸ்கூலில் விளையாடிக்கிட்டு இருப்பேன், அதுதான் எனக்கு தெரியும். ம்
நான் சிக்ஸ் இயர்ஸ் அப்போ வந்து குட்டீஸ் சுட்டீஸ் ப்ரோக்ராம் பண்ணேன்.
ம்
அதுக்கு அப்புறமா வந்து எயிட் இயர்ஸ் அப்போது எனக்கு அப்போ வந்து வேதாளம் அப்போ தான் ஃபஸ்ட்.
ம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா அஜித் சார் தெரியுமா?
அப்போ நான் அவரோட மூவிஸ்லாம் பார்ப்பேன்ல.
என்ன மூவிஸ் பார்த்துருக்கீங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவர் படம்?
நான் நான் நிறைய மூவிஸ் பார்த்துருக்கேன், எல்லாமே நேம்ஸ்
நேம்ஸ் தெரியல, ஆனால் எல்லா மூவிஸ் பார்த்துருவீங்க.
பார்த்துருக்கேன் நான்.
சூப்பர். அஜித் சார் கூட ஃபஸ்ட்டு படம் கிடைக்கும்னு நினச்சி பார்த்தீங்களா?
இல்லை,
எப்படி இருந்துச்சு அஜித் சார் போய் முத முதல்ல கேமராலாம் ஆன் பண்ணிவிட்டு ரோலிங் ஆக்ஷன் சொல்லும் போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு சொல்லிட்டாங்க இதை தான் பண்ணணும்னு, ஆக்ஷன் சொன்னதுக்கு அப்புறமா பண்ணணும்னாங்க.
ம்
ஆனால் எனக்கு பயமாலாம் இல்லை,
பயமே இல்லையா கொஞ்சம் கூட? யா
கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. சரி அஜித் அங்கிளை பார்க்க போகிறோம், அவர் என்ன சொல்ல போறாருன்னு மட்டும்தான் எனக்கு தாட், வேற எதுவுமே இல்லை.
ம் தாட் இருந்துச்சு. சரி, என்ன சொன்னார் சார்?
அங்கிள் வந்து நீ க்யூட்டாக இருக்கேன்னு சொன்னாங்க.
க்யூட்டாக இருக்கீங்கன்னு சொன்னாரா? நீங்கள் என்ன பண்ணீங்க அதுக்கு?
Thank you uncle சொன்னேன்.
சூப்பர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கேமரா பயம் அது எதுவுமே இல்லை, நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸ்கூல்லலாம் போய் சொல்லியிருப்பாங்கல்ல, ஸ்கூலில் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நல்லா நடிச்சிருந்தா எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொறாமப்பட்டாங்களா?
பொறாமெல்லாம் படலை. லைக் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ப்ரௌடாக இருக்கு நீ ஆக்ட் பண்ணுறது, நீ சூப்பராக பண்ணியிருந்த அப்படி தான் சொன்னாங்க.
ஸோ வேதாளம் படம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த படம் என்ன படம் பண்ணீங்க?
சங்கு சக்கரம் பண்ண.
அந்த படத்தில் நிறைய கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் சொல்லுவாங்க நிறைய கஷ்டப்பட்டேன்னா ஜிம் பாடிலாம் ஏற்றுவாங்க. நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்க அந்த படத்துக்காக?
நான் வந்து கான்டாக்ட் லென்ஸ் இன்னைக்கு மார்னிங் போட்டேன்னா திருப்பி நைட் வரைக்கும் கான்டாக்ட் லென்ஸில் இருப்பேன்.
ம்
இந்த மாதிரி ட்ரெஸ் இருக்காது எனக்கு. அந்த சாக்கு பை இருக்கும்ல, அதே ட்ரெஸ்ஸு மாதிரி கொடுத்தாங்க. பேய் மேக்கப் அந்த ஒயிட் கலர் இருக்கும். என்னால் சேரில் இப்படி கை கூட வைக்க முடியாது, இப்படி தான் வச்சுக்கணும் கை. இப்படி நான் வந்து இப்படி தெரியாமல் கை வச்சிட்டனாலும் ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து திருப்பி அது ஃபுல்லாக போடணும். நான் வந்து எல்லாருமே காலையில் வந்து வரும்போது நான் தான் ஃபஸ்ட்டு செட்டில் இருக்கணும், ஏன்னா எனக்கு மேக்கப் போடணும். அங்கே வந்து எல்லாரும் சிம்பிளாக விளையாண்டுட்டு இருப்பாங்க, என்னால் விளையாடக்கூட முடியாது. நான் வந்து மேக்கப் போடுறதுக்கு மட்டும் எனக்கு காலையில் டூ ஹவர்ஸ் ஆகும் அந்த மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்கு. திருப்பியும் ஈவினிங் செட்டில் வந்து எல்லாருமே வந்து கிளம்பிடுவாங்க பேக்கப் பேக்கப் ஆனதுக்கப்புறமா. எனக்கு ரிமூவ் ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். நான் தான் லாஸ்ட்டாக போவேன்.
லே டயர்டாகிடுவீங்களா டெய்லி வீட்டுக்கு போகும்போது? திட்டுவீங்களா, ஏன் தான் டேட்டாக டெய்லி பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லி திட்டுவீங்களா?
இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணேன் நான்.
திட்ட மாட்டீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணால் சக்ஸஸ் ஆகும் தெரியுமா? சரி, உங்கள் வீட்டில் உங்களுக்கு யார் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவா, அப்பாவா அம்மாவா?
அம்மா தான்.
அம்மா தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா? டைலாக்ஸ்லாம் சொல்லி காமிப்பாங்களா, அதை இது மாதிரி பண்ணு அது மாதிரி பண்ணுன்னு யாராவது சொல்லுவாங்களா?
இல்லை, அம்மா அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஒருவேளை நான் வந்து நல்லா பண்ணலை இல்லை பெட்டராக பண்ணலான்னா தான் அம்மா சொல்லுவாங்க.
அடுத்தது வந்து விஜய் சார் கூட நடிச்சீங்க இல்லையா பைரவா படத்தில், அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இப்போ உங்களுக்குலாம் அவர் மேலே ஒரு கிரேஸ் இருக்குல்ல, அங்கிள் மேலே.
ம் ம்
ஆனால் எனக்கு வந்து மெமரபிள் அப்படின்னா நான் வந்து அவர்கிட்ட நான் வந்து கேஷுவலாக அவர்கிட்ட போய் பேசுகிறேன்ல, அதுவே எனக்கு ஒரு மெமரபிள் இதுதான். நானே நான் வந்து நானாக அவர்கிட்ட போய் ஜாலியாக அவர் என் கூட பேசுகிறாரு, நான் அவரு கூட பேச, அதுவே எனக்கு ஒரு மெமரபிள் திங் தானே.
சூப்பர். ஸோ செல்ஃபி எடுக்கும்போது நிறைய போஸ்டர்ஸ்லாம் கொடுத்தீங்க. உங்களுக்கு யார் கூட வந்து செல்ஃபி எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை?
எனக்கு ரஜினி அங்கிள் கூட எடுக்கணும், கமல் அங்கிள் கூட எடுக்கணும், தனுஷ் அங்கிள், விஜய் சேதுபதி அங்கிள்.
ம் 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 நாலு பேர், மற்ற எல்லாரோடையும் எடுத்தாச்சு அப்படி தானே? ம்
இப்போ நான் வந்து அரவிந்த் சுவாமி அங்கிள் கூட பண்ணிட்டு இருக்கேன் மூவி கள்ளப்பார்ட்.
ம்
அதில் வந்து அரவிந்த் சுவாமி அங்கிள் தான் எப்போவுமே என்னை பிடிச்சி வச்சுட்டு மேக்ஸ் சொல்லி தரேன் அப்படின்னு உட்கார வச்சிருவார். உட்காந்து புக்கில் வந்து மேக்ஸ் சொல்லி தந்துட்டு இருப்பார் எனக்கு.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நான் ஸ்கூல்லேயே அதான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் இங்கே வந்து அப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்லி திட்டீங்களா எப்படி?
இல்லை, அப்புறமா அவரோட டேப்ல வந்து வா பில்டிங் கேம் விளையாடலான்னு சொல்லி எங்க என்னை கூப்பிட்டு ஐடியா கேட்பாரு விளையாடுறதுக்கு.
ஆ. கைதி படத்தை பற்றி இல்லை, லாஸ்ட்டில் ட்ரைலரில் பார்க்கும்போது சோகமாக இருந்தீங்க, அது எப்படி இருந்துச்சு? அந்த சோகம்லாம் எப்படி வந்துச்சு உள்ளுக்குள்ளே?
உள்ளுக்குள்ள சோகம் கிடையாது, அது ஆக்சுவலி ஆக்டிங் தான் அது.
ஆ எப்படி இருந்துச்சு? ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா இல்லை?
டைரக்டர் அங்கிள் ப்ராப்பராக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நான் ஈஸியாக ஆக்ட் பண்ணிட்டேன்.
ஒரே டைலாக் அந்த கடைசி அந்த ட்ரைலரில் வரும்ல டைலாக், நாளைக்கு என்ன பார்க்க, அந்த டைலாக் மட்டும் சொல்கிறீங்களா?
எனக்கு என்னமோ என்ன நாளைக்கு யாருமே பார்க்க வர மாட்டாங்களோன்னு தோணுது.
தோணுதா?
ஆமாம், அப்படிதான் தோணுது.
ஆனால் ஒன்று பார்க்கறதுக்கே தேட்டரில் அவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமா? சரி ஓகே, உங்களுக்கு எந்த கார்ட்டூன் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச கார்ட்டூன் அப்படின்னா ஷின்சான், டோரேமான், நிஞ்சா ஹட்டோரி, மோட்டு பட்லு நிறைய இருக்கு.
சின்சான். இவ்வளோ லிஸ்ட்டு இவ்வளோ இருக்கா? சரி ஓகே, இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு கார்ட்டூன் வாய்ஸில் வந்து நான் பேச ட்ரை பண்ணுறேன், அது கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா டாஸ்க்கு, ஓகேவா?
ம் ஓகே.
ரெடியா? எல்லோரும் கண்டுபிடிக்குவாங்க, அப்போ தான் வரும் வாய்ஸு. ரெடியா? நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
ஆய், நான் தான் உங்கள் மோனிகா வந்திருக்கேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த மோனிகா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் பண்ண போகிறாங்க.
இது யார் வாய்ஸு?
ஷின்சான்
ஓகே, அடுத்த வாய்ஸ் போயிடலாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பு அந்த ரசிகர்களே, முக்கியமாக இந்த குழந்தைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான்.
இது கார்ட்டூன் மாதிரியே இல்லை,
கார்ட்டூன் வாய்ஸ் வாய் இல்லையா?
Vijay Uncle வாய் மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கா? சரி ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்க. அதனால் இன்னொரு டாஸ்க், ஓகேவா? எந்த ஹீரோக்கு குழந்தை பையன் மகளாக நடிக்கணும்னு ஆசை உங்களுக்கு? நடிக்காத ஹீரோ சொல்லணும்.
விஜய் சேதுபதி அங்கிள்.
விஜய் சேதுபதி அங்கிள் கூட. சரி ஓகே, இன்னொரு டாஸ்க் நான் ஒன்று கேள்வி கேட்குறேன். ஒரு வேளை நீ பையனை பையனாக பண்ணால் நல்லா அழகாக இருப்போமா அப்படின்னு சொல்லி டேரக்டர் ஒன்றை சொல்கிறாரு, அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
பண்ணிப்பேன்.
பண்ணிவேன்.
ஏன்னா ஹேர் கட் மட்டும் பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு எந்த டேரக்டர் ரொம்ப பிடிக்கும் தமிழ் சினிமாவில்?
எனக்கு மணிரத்னம் அங்கிள்
ம்
பிடிக்கும்.
வேற இப்போ ரீசெண்டாக யாரும் பிடிக்காதா? அப்புறம் ஆ வந்துடுது, லைனாக வருது.
ஆ அட்லி அங்கிள், முருகதாஸ் அங்கிள்,
சரி, ஓகே.
Cheran uncle.
சரி அங்கிள், ஓகே. ஒரு நாள் பிக் பாஸ் வீடு தெரியும். இப்போ பிக் பாஸ்லாம் பார்ப்பீங்களா? ஒரு நாள் ஃபுல்லாக உங்களை பிக் பாஸ் வீட்டில் போட்டு வச்சா என்ன பண்ணுவீங்க? என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுவேன்.
நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்களா? எங்கெங்கெல்லாம் போவீங்க? யார் யாருக்கெல்லாம் பேசியிருப்பீங்க? இந்த சீசன் பார்த்தீங்களா? இந்த சீசனில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு ஷெரின் தான் ரொம்ப பிடிச்சது.
ஷெரின் தான் பிடிச்சிருந்ததா? சரி, என்ன பண்ணியிருப்பீங்க? ஒரு நாள் வீட்டுக்குள்ளே விட்டுருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
வீட்டுல இருந்தா எல்லா கண்டஸ்டன்ட்டையும் பிடிச்சி வச்சு டார்ச்சர் பண்ணியிருப்பேன். அவங்கள கழுவி கழுவி ஊற்றிருப்பேன். நான் எல்லாரும் பண்ற மிஸ்டேக்கையும் போய் அவங்கள பயங்கரமா திட்டிட்டு வந்திருப்பேன்.
அப்படியா? யார் அதிகமாக மிஸ்டேக் பண்ண நினைக்கிறீங்க?
நிறைய மிஸ்டேக்கா சில பேர் அதுல மென்டல் மாதிரியும் பிஹேவ் பண்ணவங்களும் இருக்காங்க.
உங்களை பார்த்தா நல்லா பாடுற மாதிரியே தெரியுது எனக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது?
எனக்கு நிறைய இங்கிலீஷ் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் எங்களுக்கு தெரியாது. தமிழ் சாங் ஏதாவது பிடிக்குமா?
தமிழ் சாங் பிடிக்கும்.
ம் ஏதாவது பாடுங்க பார்ப்போம், ரெண்டு லைன்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா, ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. I can show you incredible things, magic, madness, heaven, sin. Saw you there and I thought, oh my God, look at that face. You look like my next mistake. Love's a game, wanna play? Eh, new money, suit and tie. I can read you like a magazine. And it's funny, rumors fly. I don't know you heard about, so eh, hey, let's be friends. I'm dying to see how this one ends. Grab a passport on my hand. I can make the bad guys good for the weekend. So it's gonna be forever. Or make it down in flame. You can tell me when it's over. If the high was worth the pain. Got a long list of ex-lovers. They'll tell you I'm insane. 'Cause I knew I love the players and you love the game.
எனக்கு திடீர்னு ஒரு பத்து இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி ஃபீல் இருக்கு. எந்த மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்சதா நிறைய பேர் இருக்காங்க.
ஆ யாராவது ஒருத்தர் சொல்லுங்க டக்குன்னு.
டக்குன்னு அனிருத் அங்கிள்.
அனிருத் அங்கிள் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு அடுத்த படத்தில். ஓகேவா? ஓகேவா? கண்டிப்பாக அனிருத் ப்ரோ நீங்கள் எங்கே இருந்தாலும் பாப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா சீரியஸாக எனக்கு வந்து அந்த அந்த பாட்டு உண்மையாக பக்கத்தில் வந்து கேட்குற மாதிரியே ஃபீல் இருந்துச்சு.
ஆனா என்ன கொஞ்சம் தொண்டை வலிக்குது, அதனால லோ வாய்ஸ்ல பண்ணேன்.
இப்படியே இப்படி இருக்கே, நல்லா இருந்ததுன்னா எப்படி பாடிப்பீங்கன்னு நினச்சே பார்க்க முடியல. இப்போ கைதி ஓகேவா, லோகேஷ் கனகராஜ் அங்கிள் இருக்கார்ல, ஸோ இந்த படம் நீங்கள் டப்பிங்லாம் கொடுத்துருப்பீங்க, பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? படம் எப்படி வந்திருக்குன்னு தோணுச்சு?
டப்பிங் பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் நான்.
ம்
ஓகே நம்ம செம்மையா பண்ணியிருக்கோம்னு எனக்கு தோணுச்சு.
ஹாஸ்டலுக்குள்ளே தான் இருப்பீங்களா? அந்த இதுக்குள்ள அந்த போர்ஷன் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு ஹாஸ்டலில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அது ஹாஸ்டல்லாம் இல்லையா?
இல்லை,
அப்போ நாங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கோம். கதையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் ப்ரோ. அப்போ எப்படி, அப்போ எதுக்கு அந்த டைலாக் சொல்கிறீங்க, நாளைக்கு யாருமே வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க? ஸ்கூலில் இருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டாங்க. பிகில் ட்ரெய்லர் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சரி, ரிவ்யூ பண்ணலாமா பிகில் ட்ரெய்லரை?
ஓகே,
ஆ ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
இல்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
ஆ ஓகே. பிகில் ரெண்டு பேர் ட்ரை ரிவ்யூ ரிவீல் பண்ணலாம், ஓகேவா? பிகில் ட்ரெய்லர் பார்த்தோம் நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ இந்த ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனே பார்த்தீங்கன்னா வந்து தளபதி கிரவுண்டுக்குள்ளே வராரு. கிரவுண்டில் வந்தோடனே good morning good morning good morning சொன்னால் கேட்கல கேட்கலங்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
அவங்க கத்துவாங்க, அப்பையும் கேட்கல.
ம் ஆ
நாங்க குட் Morning coach.
கேட்கல. ஆ good morning coach அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தளபதி, அப்பா தளபதி வருவார். அவரோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா வேற லெவலு. ஸோ வந்து ரூம் சுத்து போட்டிருப்பாங்க, இருந்தாலும் அப்படியே இறங்கி வந்து மாசாக டைலாக் சொல்லுவார்ல, எப்படி இருந்தது அந்த டைலாக்?
செம்மையா இருந்துச்சு. அப்படியே வந்து ஒரு கிக் பண்ணோடனே பால் போய் அந்த கோல்ல விழுந்ததுக்கு அப்புறமா பிகில் ஃபயர்ல வரும்.
எஸ், அந்த மாதிரி ஃபயராக நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், சரியா? எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் கலக்கல் டீம் சார்பாக. இன்னும் நிறைய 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 படங்கள் பண்ணுவோம், ஓகேவா?
Thank you. Okay.
Thank you so much.